இந்த பாறைகளுக்கு கீழே ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு வச்சிருக்காங்க. ஒரு மியூசிக் கிளாஸே இந்த இடத்துல நடத்திருக்காங்க போல இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. பாறை ஓவியங்கள் இருக்குங்க. இது ஏதோ ஒரு மலை மாதிரி இருக்கு. இசைக்கக்கூடிய பாறைன்னு சொல்லலாம். தட்டி பார்க்கலாம். மேல இருந்து கீழே வர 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 நமக்கு சவுண்டோட அந்த பீட் வந்து மாறுதுங்க. இங்க பாருங்க, கணீர்னு வருதுங்களா. இங்கிருந்து தண்ணி ஊத்து வருங்களா மழை காலங்களில் வந்து இது ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்குமா. இயற்கையாக உருவாகி இருக்கு, ஆனால் ஸ்ட்ரைட்டாக இருக்கு. இந்த கோடு பாருங்க. அந்த மாதிரி பொருட்களுக்காக இதை பயன்படுத்தினதா சொல்றாரு. அந்த மாதிரி இந்த லைனாக இருக்கு. குடை மாதிரி இருக்கு இல்லைங்களா இந்த பாறை. அதனால வந்து குடைக்கல்லுன்னு சொல்றாங்க. ஓ, நிறைய இருக்கு இந்த இடத்துல. அதாவது மக்கள் வந்து இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டீம் உட்காந்துட்டு மியூசிக் போட்டுருப்பாங்க போல இருக்கு.
இது போன்ற இடத்தை தமிழில் முதல் முறையாக நாம தான் காட்டிட்டு இருக்கோம். காணொலியை முழுசாக பாருங்கள். Welcome to my channel Indian traveller. நான் CJ.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஆந்திரா மாநிலம் வந்திருக்காங்க. ஆந்திரா மாநிலத்தில் Annamayya டிஸ்ட்ரிக்ட் Rayachoti எனக்கூடிய ஒரு ஊருக்கு பக்கத்தில் நம்ம இருக்கோம். நமக்கு பின்னாடி தெரியுது இல்லைங்களா, இந்த ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கு. இந்த இடத்துல அங்கே ஒரு பெரிய பாறை இருக்குங்க. இந்த பாறையில் வந்து நம்ம பார்க்கலாம், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான ஓசையை எழுப்பக்கூடிய வகையில் ஆதி மனிதர்கள், ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து அது போன்ற ஒரு அமைப்பில் இங்கே உருவாக்கி வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். இந்த வழியில தான் வந்தோம். மெயின் ரோடு உள்ளே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து இந்த வழியில் வந்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கணும். அங்கே பெரிய பாறை இருக்குங்க. அந்த பாறைக்கு கீழே தான், அந்த பாறைக்கு கீழே நாம் தட்டினோன்னா பல விதமான ஓசைகளை வந்து ஏற்படுத்தும் வகையில் இந்த இடத்துல வந்து பாறை வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பழங்காலத்தில் ஆதி மனிதர்கள் அவர்களுடைய பொழுதுபோக்குக்காகவோ இல்லை ஒரு சில வழிபாடு தலத்திற்காகவோ எதற்காகவோ தெரியல, இந்த ஒரு இடத்த வந்து அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கிட்ட தான் நம்ம இப்போ போக போகிறோம். அண்ணா தான் வந்து நமக்கு இந்த இடத்த வந்து காட்ட போகிறாரு. அண்ணா வந்து யோகான் ஜர்னின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காருங்க. இவருடைய சேனல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அதே போல் இவர் தான் இந்த இடத்த முதல்ல வீடியோ எடுத்து போட்டார். இவர் எடுத்து போட்டதுக்கப்புறம் ஆர்கியாலஜிஸ்ட் கூட வந்து பார்த்துருக்காங்க இந்த இடத்த. இவர்கிட்ட டீட்டெயிலாக நம்ம இந்த இடத்த பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க. இந்த ஒரு பெரிய கல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே தான் நமக்கு இசைக்கருவி போல் அமைச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். பாறைகள் அமைஞ்சிருக்கு. எட்டு போகலாம். இப்படி ஏறி போகணுங்களா? Okay okay. இது வந்து உரல் போன்ற ஒரு அமைப்புங்க. அவங்க ஏதாச்சும் இடிக்கிறதுக்காக, மருந்து அரைக்கவோ அந்த மாதிரி பொருட்களுக்காக இதை பயன்படுத்தினதாக சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் லைனாக இருக்குது. இங்கே அங்கே இருக்குது, பார்க்க முடியுது. இந்த பெரிய பாறை இருக்குது இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே தான் அந்த இசைக்கருவிகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கேயும் உரல் போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த பாறைகள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். நடுவில் பாருங்கள், ஒரு கோடு மாதிரி இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
எல்லாமே குன்றுகளாக நிறைஞ்சிருக்கு இந்த பகுதி. இந்த பெரிய இந்த பாறைக்கு கீழே தாங்க பார்க்கலாம். நாம ஒரு தங்கும் இடம் மாதிரி இருக்குது பாருங்க. குடைக்கல்லுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு குடை மாதிரி இருக்கு இல்லைங்களா இந்த பாறை, அதனால வந்து குடைக்கல்லுன்னு சொல்கிறாங்க. பெரிய ஒரு பாறை இருக்குல்ல, இந்த பாறைக்கு கீழே தான் இந்த ஓசைகளை எழுப்பக்கூடிய பாறை அமைஞ்சிருக்கு. நமக்கு தட்டத்துக்காக அண்ணன் வந்து சுற்றியும் கொண்டு வந்துட்டாரு. அதாவது இது போன்ற கற்களை வந்து ரிங்கிங் ராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தமிழில் நம்ம தூண்கள் இருந்தால் இசை தூண்னு சொல்லுவோம். இசைப்பாறை, இசைக்கக்கூடிய பாறைன்னு சொல்லலாம். ஃபுல்லாக இந்த இடத்துல குடிச்சிட்டு பாட்டில் எல்லாம் வடித்து வச்சுருக்காங்க. இது நிறையா இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்றாங்க போல இருக்குது. தட்டி பார்க்கலாம். இங்கே சவுண்டு வருது பாருங்க. இந்த சவுண்டு பாருங்க எப்படி இருக்குது. இது பாரு, கணீர் கணீர்னு வருது நமக்கு. இது ஒரு சவுண்டு வருது. ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா பள்ளம் பள்ளமாக இருக்குங்களா. இந்த இடத்துல வந்து ஏற்கனவே அவங்க வந்து பயன்படுத்தும் பல வருடங்களாக நிறைய முறை தட்டி இருந்தால் தான் இந்த மாதிரி பள்ளங்கள் விழுந்திருக்கு பாருங்க. இந்த இடத்துல அதிகமாக தட்டி இருக்காங்க. மேலேருந்து கீழே வர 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 நமக்கு சவுண்டோட அந்த பீட் வந்து மாறுதுங்க. இங்கே பாருங்க, கணீர்னு வருதுங்களா. அதே மாதிரி டவுன் ஆகுது. அந்த பீட் சவுண்டு வந்து நமக்கு டவுன் ஆகுது. இதே மாதிரி இன்னும் பக்கத்தில் நிறைய இருக்குங்களா. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பாறை ஓவியம் இருக்குது, காட்டுறவாங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கலாங்க. இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க போல இருக்கு நிறைய பேர். நல்லா நிழலாக இருக்குது, அதனால சமைச்சு சாப்பிட்றாங்க. என்ன ஒரு விஷயம்னா, இவங்க இங்கே சமைக்கிறதுனால இந்த பாறையில் பாறை ஓவியங்கள் இருக்குங்க, நிறைய அழிஞ்சு போயிருக்கு இன்னைக்கு. தெரியுதுங்களா? இந்த இடத்துல இருக்கு பாருங்க. நானும் ஒரு 2 இடத்துல காட்டியிருப்பேன். இது போன்ற சிகப்பு நிற பாறை ஓவியங்களை காட்டியிருப்போம் பாருங்க. இது ஏதோ ஒரு மலை மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல எல்லாம் இருக்கு, நிறையா நிறைய இருக்கு. ஆனால் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. இங்கே தெரியுதுங்களா? இங்கே இருக்கு. இது ஒன்று மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் மலை மாதிரி இருக்கு. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, வி மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று இருக்கு. இந்த இடத்துல ஏதோ ஒரு கால் மாதிரி ஒன்று தெரியுது. இல்லை கால் மாதிரி
అవును.
ஒரு மனித உருவம் மாதிரி தெரியுது. இங்கே நம்ம பார்க்கலாங்க. இந்த பாறைக்கு மேலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து வழிஞ்சி கீழே இந்த பக்கம் வந்து ஒழுகக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒரு சில இடத்துல காட்டியிருப்போம் குடைவர கோவில்களை, அது நல்லா எடுத்து இருப்பாங்க. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு தட்டி எடுத்திருக்காங்க போல இருக்கு. முதல் முதல்ல இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த பெரிய பாறைக்கு கீழே நிறைய பேர் வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க சொல்லியிருப்பாங்க. அதே போல் வந்து மது குடிக்கிறது, பாட்டில் உடைக்கிறாங்க. இது வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு பகுதி. இங்கே சமைச்சு சாப்பிட்றதுனால அந்த புகையினால இங்கே நிறைய பாறை ஓவியங்கள் வந்து அழிஞ்சு போயிட்டு இருக்குங்க. இன்னும் இது போன்ற இசைக்கக்கூடிய பாறைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெரிய பாறைக்கு பக்கத்துலேயே நம்ம போனோம்னா இன்னும் நிறைய இடங்கள் இருக்குன்னு சொன்னார்.
முதல்ல நாம் அந்த பக்கம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே பாறைக்கு கீழே இந்த பக்கம் நம்ம பார்க்கலாங்க. இந்த பாறையில் இருக்குது, இந்த பாறையில் இருக்குது, இந்த பாறையில் இருக்குது. இந்த பாறைகளுக்கு கீழே ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு வச்சுருக்காங்க. ஒரு மியூசிக் கிளாஸே இந்த இடத்துல நடத்திருக்காங்க போல இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பாருங்க, இது ஒரு சவுண்ட் வருது. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அதே போல் இங்கே அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு சவுண்டு வருது. இது ஒரு விதமான பீட் வருது, இது ஒரு விதமான பீட் வருது, இது ஒரு விதமான பீட் வருது, இது ஒரு விதமான சவுண்ட் வருதுங்க. இதை எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, ரெண்டு கையில தான் அடித்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான சவுண்ட் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பீட் வருது, இங்கே ஒரு பீட் வருது. அதே மாதிரி கரெக்டாக இந்த இடத்துல இந்த இரண்டு பாறைகளுக்கும் இடையில உட்காந்துக்கிட்டு அடிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே அடிக்கிறோம் பாருங்க, சவுண்டு கிடையாது. இங்கே அடித்தா சவுண்டு வருது. அதே மாதிரி இங்கே பாருங்க, சவுண்டு கிடையாது. இங்கே அடித்தா சவுண்டு வருது. இங்கே சவுண்டு இல்லை, இங்கே சவுண்டு வருது. இங்கே பாருங்க, இதில் சவுண்டு இங்கே வேற, இங்கே சவுண்டு வேற. அதே மாதிரி இந்த இடம் இங்கே தான் சவுண்டு வருது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பழங்கால மக்கள் வந்து இப்போ நாம் எப்படி கோவில்களில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னா ஒலி எழுப்பி கொண்டாடுறோம். அதாவது மேளங்கள், நாதஸ்வரம், இந்த மாதிரி ஒலி எழுப்பி இன்னைக்கு வந்து சவுண்டு மூலயமா வெளிப்படுத்துகிறோம். அது ஒரு உணர்ச்சி உண்டாகுது இல்லைங்களா? அதே போல் திருவிழா நாட்களையும் சவுண்டு யூஸ் பண்ணுறோம். பிறந்த நாள் போன்ற விசேஷ நாட்களையும் நம்ம சவுண்டு யூஸ் பண்ணுறோம். அதாவது இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் வந்து அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் வகையில் இங்கே வந்து இந்த மாதிரி சவுண்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விசேஷம் நாட்கள் வந்து அன்றைக்கும் அவர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா மியூசிக் வந்து ஆதி மனிதர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்கன்றது வந்து இதுலேருந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா சப்த ராகங்கள் இங்கே நம்ம பார்க்கலாம். வித்தியாசமான ஓசைகள் இருக்குது. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு, எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இவர்கள் தான் உருவாக்கியிருக்காங்க, ஆரம்பித்து வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இருக்குங்களா, பார்க்கலாம் வாங்க. இந்த பெரிய பாறைக்கு மேலே இந்த இடத்துல இருக்குங்க. ஓ, நிறைய இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல சரிவாக இருக்குது, பார்த்து நிற்கணும். ஓகே, அது வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு பெரிய பாறையை பிளந்து இருக்குது. இந்த பக்கம் ரொம்ப டவுனாக இருக்குது, நிற்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பாருங்கள், இந்த பாறை மீது வந்து பார்த்தா லைனாக தட்டே இருக்காங்க. அதே மாதிரி அந்த எட்ஜிலையும் இருக்குது. இது வரைக்கும் கண்ணாடி உடச்சி போட்டுருக்காங்க குடிச்சிட்டு. இந்த சவுண்ட் நல்லா வருதுங்க எட்ஜில், எட்ஜு வரைக்குமே இருக்குது. அதாவது மக்கள் வந்து இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டீம் உட்காந்துட்டு மியூசிக் போட்டுருப்பாங்க போல இருக்குது.
கண்டினியூவாக அப்படியே தட்டின்னு வரும்போது நமக்கு சவுண்டு மாறுதுங்க. இந்த இடத்த சுற்றி நம்ம பார்க்கலாங்க. அது எல்லாமே வந்து ராயச்சோட்டு சிட்டி, அது பக்கத்துலேயே இருக்குது. இந்த பக்கம் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி கற்குன்றுகள் தாங்க நிறைஞ்சி இருக்குது. பெரிய மலைகள் கிடையாது, ஆனால் எங்கே பார்த்தாலும் இது போல் கற்குவியல்களாக இருக்குது. அண்ணன் வந்து சொல்லிகிட்டே இருக்காரு, இந்த பாறை இருக்குங்களா, அந்த பாறை கீழே பழம் இருக்கும். இங்கேருந்து தண்ணி ஊற்று வருங்களாம் மழை காலங்களில் வந்து இது ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்குமா. தண்ணி நின்று அந்த பாறைக்கு கீழே போகும். அந்த பாறைக்கு மேலே பாருங்கள், நார்மலாக கருப்பு கலரில் நம்ம கோடு நிறைய இடத்துல பார்த்துருப்போம். வெள்ளை கலரில் கோடு பாருங்கள், நீட்டாக இருக்குது. இந்த பாறை முழுசாக இருக்குது. அந்த இடத்துல நிறைய இருக்குது, காட்டுறேன் வாங்க. இந்த பாறையில் குறுக்க நெடுக்க ஓடுதுங்க கோடு. இயற்கையாக உருவாகி இருக்குது, ஆனால் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இது ஒரு விதமான பாறை, இந்த ஒயிட் மார்பிள்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. இது நமக்கு சாதாரணமாக அந்த கட்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் இது. இல்லை பாருங்கள், இடையில இந்த கோடு பாருங்கள், இந்த பாறைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது ringing rocks பக்கத்தில் இருக்குது.
ఆదిమానవులు సంచార జీవనం చేస్తూ ఒకసారి నుంచి మరొక ప్రదేశానికి వెళ్ళే వాళ్ళు. అట్లా పోయేటప్పుడు వాళ్ళు ఇక్కడ వచ్చేసి నివసించినారు. ఈ పక్కన ఒక పల్లె ఉంది ముందు, అంటే విలేజ్ గ్రామం ఉండింది ఒకప్పుడు. వాళ్ళు ఇక్కడ సంచార జీవనం చేసేటప్పుడు ఇది గొడుగు బండి అంటారు. ఈ ప్లేస్ లో వాళ్ళు సంగీతం పలికే రాళ్ళు అక్కడ ఉండే కదా, అవన్నీ సంగీతం పలికే రాళ్ళు. వీటిని రాబర్ట్ బ్రూస్ పుట్ అనే అతను రికార్డ్ చేసి భద్రపరిచినాడు అనమాట. మద్రాస్ మ్యూజియం లో ఉంది అనమాట. వీటిని కనుక్కునింది రాబర్ట్ బ్రూస్ పుట్. అట్లే కాకుండా ఇక్కడ వాళ్ళు నివసించిన చిన్న గుహ ఉంది. అట్లనే వాళ్ళు సమాధి అంటారు, బరియల్స్, డాల్మిన్స్ అంటారు వాటిని. అంటే ఇక్కడ స్టోన్ సర్కిల్ బరియల్స్ కూడా ఉన్నాయి, అవి కూడా మీకు చూపిస్తాము.
இந்த பகுதியை ஆங்கிலேயர் காலகட்டத்தில் ராபர்ட் புரூஸ் புட்டுன்னு எனக்கூடிய ஒருவர் வந்து ஆவணப்படுத்திருக்காருங்களா, டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல ஒரு கிராமம் போல ஆதி மனிதர்கள் பெருங்கற்காலத்துக்கு முன்னாடியே மக்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டமாக கற்களை வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. அவர்களுடைய சமாதி வந்து இருக்கும், அதே நம்ம பார்க்க போகிறோம். அது எல்லாமே இந்த பகுதியில் இருக்குது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் தங்கியிருந்த ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய இடங்கள் இந்த மாதிரி இருந்ததை சொல்லப்படும். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம், நிறைய நிலங்கள் வந்திருக்காங்க. இந்த மாதிரி குன்றுகளெல்லாம் அகற்றி இருக்காங்க. அகற்றிட்டு விவசாய நிலங்களை மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த பகுதியில் வந்து ஆதி மனிதர்கள் வாழ்ந்துருக்காங்க, அவர்கள் இந்த இடத்துல தங்கி இருக்காங்க. அவர்களுடைய இப்போ நாம எப்படி மியூசிக் யூஸ் பண்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி அவங்களுடைய சந்தோஷம் துக்கங்களுக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியும். அதே போல் கோவில்கள், வழிபாடு, இது போன்ற அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அவர்கள் அன்றே இது போன்ற கற்களை பயன்படுத்தி, இது வந்து ரிங்கிங் ராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த கற்களை பயன்படுத்தி இசையை வந்து எழுப்பியிருக்காங்க. அடுத்த பதிவில் நாம இந்த ஆதிகால மக்கள் வாழ்ந்த இன்னொரு இடம் இருக்குங்க. அவர்கள் வாழ்ந்த ஒரு குகை இருக்கு. அதே போல வந்து அவர்கள் காலகட்டத்தில் இறந்தவர்கள் புதைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தில் வந்து கற்களை வட்டமாக அடுக்கி இருப்பாங்க. அடுக்கிட்டு அதுக்கு இடையில வந்து அவங்கள வந்து புதைச்சிருப்பாங்க. அந்த இடத்த நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன். Stay natural explorer. எப்படி இருக்கு பாருங்க. உண்மையிலே ஒரு ஏலியனுடைய ஒரு தலையை வெட்டி மண்டவோட வச்ச மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்கு. நிறைய வித்தியாசமான பாறைகள் அந்த பூமியில நிறைய இருக்குங்க.